இருவினையஞ்ச மலபகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இருவினையஞ்ச மலபகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுன் கொண்டளிப்பாக. இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுன் கொண்டளிப்பாக. கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமு மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்டு விடையேறி. சிவம் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தமயின. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகள் குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகள் குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே.